தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு இன்று கோயம்புத்தூரில் இன எழுச்சி மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் ஏறத்தாழ ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான தொண்டர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் செந்தமிழன் சீமான் உரையாற்றுகிறார். சட்டசபை தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த தேர் இந்த மாநாடு கருதப்படுகிறது. பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுவார்கள் என்று கருதப்படுகிறது. உளவுத்துறை உளவு பார்த்து முதலமைச்சருக்கு தகவல் கொடுத்தது. முதலமைச்சர் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளார். இந்த சூழ்நிலையில் இந்த மே பதினெட்டு இன எழுச்சி மாநாட்டில் சீமான் ஒரு தரமான ஒரு சம்பவம் செய்ய போகிறார். ஒரு தரமான சம்பவம் செய்ய போகிறார். அது தமிழக மக்கள் அனைவருக்கும் நலம் பயக்கும் ஒன்றாகும். குருதிக்கொடை பாசறை சார்பில் ஆம்புலன்ஸ் துவக்க விழா நடைபெறுகிறது. சீமான் இந்த இலவச ஆம்புலன்ஸை துவக்கி வைக்கிறார். குருதிக்கொடை பாசறை சார்பாக இந்த இலவச ஆம்புலன்ஸ் திட்டம் துவக்கி வைக்கப்படுகிறது. சீமான் இந்த திட்டத்தை துவக்கி வைக்கிறார். முதல் கட்டமாக சென்னையில் இந்த திட்டம் துவங்கப்படுகிறது. படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் குருதிக்கொடை பாசறை சார்பாக இந்த ஆம்புலன்ஸ் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அப்படி குருதிக்கொடை பாசறை நடத்தாத பட்சத்தில் கட்சியே இலவச ஆம்புலன்ஸ் வழங்கலாம் என்று, இலவச ஆம்புலன்ஸ் திட்டம் துவங்கலாம் என்று கருதப்படுகிறது. இது தமிழகம் முழுவதுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படலாம். தமிழக மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு திட்டம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த திட்டத்தை துவங்கியது கிடையாது. நாம் தமிழர் கட்சி சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தை சீமான் துவக்கி வைக்கிறார். இது மக்களுக்கு நலம் தரும் ஒரு திட்டமாகும். பொதுமக்கள் இந்த திட்டத்தை வரவேற்கின்றார்கள்.